ரூட்ஸினுடைய இதயம், இதயத்தின் ஓசை கேட்குது பார்த்தியா? அதுதான் சில முயற்சிகள் நிற்கும். புரிஞ்சுதுங்களா? எல்லா கண்டுபிடிப்புகளுமே சாதாரண மனுஷன் கண்டுபிடிச்சது தான். ஒரு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் யோசனை கொடுத்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் உங்களுக்கு பரிசு கொடுக்குறாங்க. வாங்கியிருக்கிறீங்களா?
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த கெய்சன் விருது வழங்கும் விழாவுக்கு வருகை தந்திருக்கிற நம்முடைய மனிதவளத்துறை தலைவர் kavidasan சார் அவர்களையும், நமது செயல் இயக்குனர் சிவபிராசம் சார் மற்றும் சுதார் சார் அவர்களையும் மற்றும் ஏனைய பணியாளர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். மேலும் சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிற வேலாயுதம் சார் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். நம்முடைய கைசன் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். கைசன் அப்படின்னா என்னன்னா சிறு சிறு முன்னேற்றத்தினுடைய இதாக வந்து நம்ம வந்து அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. சிறிய முயற்சிக்கு பெரிய பாராட்டாக நமக்கு இதை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதை தொடர்ந்து நம்ம வாங்குறதுல நமக்கு ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி கிடைக்குதுங்க. அதுபோக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு விஷயம் நம்ம வந்து ஜனவரி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் பதினஞ்சு இந்த ரெண்டு விஷயத்துக்குமே வந்து நம்ம தேசத்துக்காக நம்ம இங்கே வந்து கலந்துக்கிறோம் கம்பெனியில். அந்த நேரத்தில் வந்து நம்ம செய்யக்கூடிய இந்த சின்ன சின்ன ஒரு விஷயங்களை நம்மளை பாராட்டுறது நமக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. தொடர்ந்து சஜெக்ஷன் அதுவும் பண்ணிட்டு இருக்கிறோம். அதுவும் நமக்கு தொடர்ந்து கிடைக்கிறதுல ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. சார் சொல்லுவார், நீங்கள் என்ன பண்ணாலும் வெற்றியோ தோல்வியோ அதை எழுத்துப்பூர்வமாக கொடுங்க, அப்போ தான் அது பின்னாடி அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு. சார் நான் செய்கிற எல்லா வேலையுமே கைசன் சஜெக்ஷன் தானால் எழுத்துப்பூர்வமாக கொடு, அப்போ தான் அடுத்தவங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியுமாங்க. அதனால் இது வந்து ஆயிரம் கைசன் பக்கம் வருது. கூட்ட நெரிசல்னால அந்தந்த டிபார்ட்மெண்ட் தராங்க. இதனால் நம்ம ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். இதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்த நிறுவனத்துக்கும் நம்ம சாருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
வணக்கம். கெய்சன் சஜஷன் என்பது நாம் செய்து கொண்டிருக்கிற வேலையை இன்னும் எப்படி சிறப்பாக சிக்கனமாக செய்வது என்ற முயற்சி எடுக்க வேணும். ஏன்னா எந்த மரமும் ஆகாயத்து இது வரைக்கும் தொடவே இல்லை. நம்ம என்ன வேலை செஞ்சாலும் அந்த வேலையை இன்னும் சிறப்பாக செய்ய முடியும். ஒரு டைம் செய்கிற வேலையை ரெண்டாவது டைம் செஞ்சால் கொஞ்சமாவது இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கணும். ஒரு செடி எப்படி மரமாகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால் ஒரு சாதாரண மனிதன் எப்படி சாதனையாளனாக முடியும் என்பதை உங்களால் உணர்ந்து கொள்ள முடியும். எப்படி செடி டெய்லி சின்ன சின்ன அளவு விடுது, அஞ்சு வருஷத்துக்கு பிறகு பத்து வருஷத்துக்கு பிறகு பெரிய மரமாயிருது. அதுபோல் தான் நம்ம செய்கிற வேலையை நம்ம நேசிக்கணும். நம்ம செய்கிற வேலையில் நமக்கு உற்சாகம் வரணும், சும்மா செய்யக்கூடாது. அப்படி வேலை செஞ்சு தான் நீங்கள்லாம் இருக்கிறீங்க. டூல் ரூம் அப்படிங்கிறது ரூட்ஸினுடைய இதயம். இதயத்தின் ஓசை கேட்குது பார்த்தியா? அதனால் அதை தொடர்ந்து செய்கிறீங்க. அதனால் சஜஷன் அண்ட் கைசன் உங்களுக்கு இப்பொழுது பரிசீலிக்கப்படுகிறது. முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். முயற்சிகள் தோற்கலாம், ஆனால் நாம் முயற்சி செய்வதில் தோற்றுவிடக்கூடாது. ஒரு மாமரம் எத்தனாயிரம் பூக்களை விடுகிறது?
பல லட்சக்கணக்கான பூக்களை விடுகிறது. அத்தனை பூக்களும் பிஞ்சுகளாகிறதா? பல பூக்களாக உதிர்ந்து விடுகிறது. அத்தனை பிஞ்சுகளும் காய்களாகிறதா? பல பிஞ்சுகளாக உதிர்ந்து விடுகிறது. அத்தனை காய்களும் கனிகளாகிறதா? இந்த காய் நாளை கனியாகும் என்கிற போது அந்த காய் முதிர்ந்து விடும். அதுபோல் தான் நாம் பத்து வெற்றிகளை அடைய வேண்டும் என்றால் பல்லாயிரக்கணக்கான முயற்சிகள் எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் சில முயற்சிகள் நிற்கும். புரிஞ்சுதுங்களா? எல்லா கண்டுபிடிப்புகளுமே சாதாரண மனுஷன் கண்டுபிடிச்சது தான், பெரிய பெரிய அறிவாளி கண்டுபிடிச்சதல்ல. டக்குன்னு நீங்கள் நினைச்சா என்ன மாற்றத்தை வேணாலும் உண்டாக்கலாம். வேலை எப்படி எளிமையாக்குறது, வேலை எப்படி புதுமையாக்குறது, எப்படி சிக்கனமாக செய்யறது என்பதை பற்றி யோசித்து கொண்டே இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு நல்லது கிடைக்கும். அதுக்காகத்தான் இந்த சஜஷன் ஸ்கீம், கைசன் ஸ்கீமை வந்து நம்ம ஒரு முப்பது வருஷமாக வச்சுருக்கிறோம். அதில் உங்களுக்கு சின்ன பரிசு கொடுக்குறோம். சஜஷனில் வந்து நீங்கள் சொல்கிற ஐடியா ஏற்றுட்டாங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் யோசனை கொடுத்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் உங்களுக்கு பரிசு கொடுக்குறாங்க. வாங்கியிருக்கிறீங்களா? நீங்கள் வாங்கியிருக்கீங்களா? ஒரு டைம் தொடர்ந்து வாங்கணும். ஒரு லட்ச ரூபா சேமிப்பு பண்ண உனக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபா. என்ன ராஜன், இங்கே வேறு பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் வந்து ஆண்டு விஷன் போகிறீங்கல்ல, அங்கேயும் போய் பண்ணலாம். புரிஞ்சுதுங்களா? முதல் போய் நிறைய பண்ணிட்டு வந்தீங்க, இப்போ நல்லதை பண்ணிட்டு வர்றீங்க. Thank you very much. வணக்கம், வாழ்த்துக்கள்.
Pichumani, Gunasekaran, Sudheesh, Venugopal, Aravind, Rishikumar, Ramar Pandi, Varadaraj.
வணக்கம். ரூட்ஸ் நிறுவனங்களில் வேலை செய்யக்கூடிய பணியாளர்கள் ஆலோசனை வழங்குகிற திட்டம் வச்சுருக்கிறோம். அதாவது தினசரி அவங்க செய்கிற வேலையை எப்படி அதை இம்ப்ரூவ் பண்ணுறது, குவாலிட்டியை எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது, சேதாரத்தை எப்படி குறைக்கிறது, உற்பத்தி செலவு எப்படி குறைக்கிறது, மெட்டீரியல் காஸ்ட் எப்படி குறைக்கிறது என்று அவர்கள் சிந்தித்து ஆலோசனை வழங்கலாம். அவர்கள் சொல்லுகிற ஆலோசனை ஏற்றுக்கொள்ளப்பட்டு அந்த ஆலோசனை செயலுக்கு வருகிற போது அவர்கள் சொன்ன ஆலோசனையின் காரணமாக ஒரு லட்சம் ரூபாய் நிர்வாகத்திற்கு சேமிப்பு கிடைத்திருந்தால் அவர்களுக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் பரிசு வழங்கப்படுகிறது. அந்த அந்த ஊக்கத்தொகை அவர்கள் இருக்கிறது. அது இல்லாமல் கெய்சன் என்று ஒன்று இருக்கிறது. கெய்சன் என்று சொன்னால் சிறு சிறு முன்னேற்றம். சிறு சிறு முன்னேற்றம் பெரிய விளைவை கொடுக்கும். சஜஷன் என்பது பெரிய முன்னேற்றத்திற்கான சொன்னது. சிறு சிறு முன்னேற்றம். சாதாரணமாக ஒரு பேக்கிங் பண்ணுறாங்க, அந்த பேக்கிங் பண்ணும்போது அதை எப்படி எளிமையாக பண்ணுறது, அதை மாதிரி யோசனை சொல்கிறது, சின்ன சின்ன விஷயங்களை பற்றி யோசனை பண்ணுறது. நம்மளே அன்றாட வாழ்க்கையில் பல வேலைகளை செய்கிறோம். ஆரம்பத்துலேருந்து அதே மாதிரி தான் செஞ்சிட்ருப்போம். அதை கொஞ்சம் மாற்றி அமைக்கணுங்கிறதான் சொல்கிறேன். நம்ம வந்து உதாரணத்துக்கு பல்லு முளைச்ச காலத்துலேருந்து சாப்பிட்டுருக்குறோம். ஆனால் நிறைய பேருக்கு ஒழுங்காக சாப்பிட தெரியாது. எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணுவாங்க, வாங்கி வீண் பண்ணுவாங்க. இந்த சாப்பாட்டை வேஸ்ட் பண்ணுறது எனக்கு வந்து ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். கொஞ்சம் நினச்சி பாருங்கள். எங்கேயோ ஒரு விவசாயி அண்டா குண்டா அடகு வச்சு அம்மா தாலியை விலக்கி வச்சு விதை நெல்லை வாங்கிட்டு வந்து நாற்றங்காலில் பயிரிடுறாரு. அந்த நெல் முளைக்காமல் போயிருக்கலாம், காஞ்சி போயிருக்கலாம், கருகி போயிருக்கலாம், ஆடு மாடு மேய்ஞ்சிருக்கலாம், வெட்டுக்கிளி அரிச்சிருக்கலாம். மேலே வர்ற நெல் பயிரில் களை எடுப்பாங்க. களை எடுக்கும்போது அந்த நெல் பயிர் அருந்து போயிருக்கலாம். பிறகு அந்த நெல் பயிரெல்லாம் பறித்து பிடுங்கி எடுத்து சேத்து வயல் நடுவாங்க. கொண்டு போகும்போது அது உதிர்ந்திருக்கலாம், நடும்போது அது அழுகி இருக்கலாம், மேலே வரும்போது ஆடு மாடு மேய்ஞ்சிருக்கலாம், தண்ணியெல்லாம் போஞ்சிருக்கலாம், நெல்மணிகள் முத்திய பிறகு எலி குருவி எல்லாம் சாப்பிட்ருக்கலாம். அந்த நெல் விளைந்த பிறகு அறுவடை செய்கிற போது அது அந்த வயலுக்குள்ளே அந்த நெல் விழுந்திருக்கலாம், கட்டும்போது விழுந்திருக்கலாம், வண்டியில் தூக்கி போடும்போது விழுந்திருக்கலாம். பிறகு த்ரெஷர் வச்சு நெல்லை தனியாக புல்லை தனியாக பிரிக்கிற போது புல்லோட புல்லாக போயிருக்கலாம், நெல்லை காய வைக்கும்போது களத்து மேட்டில் போயிருக்கலாம், காய வச்சு நெல்லை வேக வைக்கும்போது வீணாக போயிருக்கலாம், அதை வந்து காய வச்சு அரைக்கிற போது தவிடோட தவிடா போயிருக்கலாம், சாக்கில் பிடிக்கும்போது வீணாக போயிருக்கலாம். பிறகு வந்து லாரியில் தூக்கி லோடு பண்ணும்போது அந்த ஊக்குப்பட்டு வீணாக போயிருக்கலாம், அண்ணாச்சி கடையில் வந்து இறக்குற போது அது வீணாக போயிருக்கலாம், அம்மா பையில வாங்கும்போது அது கீழே விழுந்திருக்கலாம், அம்மா வீட்டுக்கு கொண்டு வந்து அரிசியை கழுவுற போது தண்ணியோட தண்ணியாக போயிருக்கலாம், அடுப்பில் உலையில போடும்போது பொங்கி வீணாக போயிருக்கலாம், மறுபடியும் இறக்கி வைக்கும்போது கீழே விழுந்திருக்கலாம், தட்டில் எடுத்து போடும்போது கீழே விழுந்திருக்கலாம். இத்தனை மரணப்படுக்கையை தாண்டி வரக்கூடிய அந்த உணவை நான் வீணடிக்கிறேன் என்று சொன்னால் என்னை விட தேச துரோகிகள் யாரும் இருக்க மாட்டார்கள். இப்படித்தான் ஒவ்வொரு பொருளும். அதுபோல் தான் வேலை செய்கிற நிறுவனத்தில் நம்ம எந்த பொருளையும் வீணடிக்கக்கூடாது என்பது மிக மிக முக்கியமாக இருக்கிறது. ஏன்னா எங்களை போல பெரிய நிறுவனங்களில் வாடிக்கையாளர் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, கஸ்டமர்ஸ் வருஷம் வருஷம் பத்து பர்சன்ட்டு ரேட்டை குறைக்க சொல்கிறாங்க. மற்ற பக்கமெல்லாம் ரேட் ஏறலாம். இப்போ நாங்கள் வந்து டொயோட்டோவுக்கு ஆரன் கொடுக்குறோம்னா பத்து சதவீதத்தை குறைக்க சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா போன வருஷத்தோட இந்த வருஷம் உங்களுடைய என்ஜினியருடைய திறமை அதிகமாக இருக்கு, அவங்களால குறைவான நேரத்தில் அதிகப்படியான உற்பத்தி கொடுக்க முடியும், சிக்கன முறையை அவங்க படிச்சிருப்பாங்க, அதெல்லாம் பெனிஃபிட் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்காகத்தான் இந்த சஜஷன் கைசன் ஸ்கீம் வச்சுருக்கிறோம். அதில் எல்லாருமே ஆர்வமாக கலந்து கொண்டு அந்த வேலையை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு செய்கிறாங்க. இந்த ஆலோசனை திட்டத்தில் எப்படி வந்து ஒரு வருஷத்துக்கு எல்லாருமே ஒரு அஞ்சு சஜஷன் ஆறு சஜஷன் கட்டாயம் கொடுப்பாங்க. அதை உடனே நம்ம பரவே வரவேற்கிறோம். அதுக்காகத்தான் இன்றைக்கி வந்து கெய்சன் அவார்டுன்னு நம்ம கொடுக்குறோம், சஜஷன் அவார்டு கொடுக்குறோம், இம்ப்ரூவ்மெண்ட் அவார்டு கொடுக்குறோம், கண்டினியூஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ப்ராஜெக்ட்னு கொடுக்குறோம். ஏன்னா தொடர்ந்து நம்ம முயற்சித்து கொண்டு இருக்கணும். புதிய இலைகள் தான் ஒரு செடியை வாழ வைக்கிறது, மகிழ்ச்சியாக வைக்கிறது. அதுபோல் புதிய சிந்தனைகள் நம்மகிட்ட தோன்றிட்டே இருக்கணும். அந்த தோன்றதுக்கு தான் இது தொழிலாளர் ஊக்கப்படுத்துறதுக்காக இந்த திட்டம் கொண்டு வந்திருக்கிறோம். அவர்களுடைய நிறுவனத்தை அவர்கள் எடுத்து செல்ல வேண்டும் என்பது தான் எங்கள் சேர்மனுடைய கருத்து. சேர்மன் அவர்கள் எல்லாத்துக்கும் ஒரு எம்பவர்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு. அது என்ன அப்படின்னா, think like a customer, act like a owner என்று கொடுத்திருக்கிறார். வாடிக்கையாளரை போல சிந்தி, உரிமையாளரை போல செயல்படு. நீ உரிமையாளராக இருந்தால் எப்படி செயல்படு அப்படி செயல்படு என்று சொல்லியிருக்கிறோம். அந்த சொத்துக்கு வேணால் அவர் முதலாளியாக இருக்கலாம், நான் செய்கிற வேலைக்கு நான் தான் முதலாளி, இந்த ப்ராசஸ்க்கு நான் தான் ஓனர் என்ற உணர்வோடு அனைத்து பணியாளர்களும் செய்து வருகிறார்கள். அதுக்காகத்தான் ரூட்ஸ் நம்ம குடும்பம் வாழ வேண்டும் வளர வேண்டும் குடும்பம் நம் குடும்பம் ரூட்ஸ் குடும்பம் என்ற ரூட்ஸ் ரூட்ஸ் ஆந்தம் ஒவ்வொரு நாளும் பாடப்படுகிறது. காலையில் வேலைக்கு வந்ததுமே நேராக போய் வேலை செய்யாமல் குட் மார்னிங் அசம்பிளி என்று இருக்கிறது. காலையில் வந்ததுமே வீட்டிலிருந்து வந்திருப்போம், வர்ற வழியில் மனநிலை சரியில்லாமல் இருந்துக்கலாம், நாலு பேர் சண்டை போட்டிருப்பாங்க, வீட்டில் சரியில்லாமல் இருக்கலாம். ஆனால் வேலைக்கு வந்ததுமே அந்த டிரான்சிஷனுக்காக ஒரு பத்து நிமிஷம் உடற்பயிற்சி செஞ்சு யோக பயிற்சி செஞ்சு எல்லாத்தையும் வாழ்த்தி பிறகு வேலை சூழலுக்கு போகிற மாதிரி ஒரு சூழல் வச்சுருக்கிறோம். அது எல்லா நிறுவனங்களையும் நடக்கிறது. வேறு ஆலோசனை கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நான் சொல்லணும்னா ஆலோசனை கிங்னு ஒருத்தர் இருக்கிறார், அவர் பேர் மைக்கேல். அவர் வந்து மிஷினில் வேலை செய்யும்போது ப்ரெஸ்ஸில் அடிக்கணும்னா ரெண்டு டைம் அடிக்கிறத அந்த டூலெல்லாம் இங்கே வந்து மிஸ்டர் மணிகண்டன் கூட இருக்கார் பாருங்க, இவங்கெல்லாம் மாறி அதில் வந்து மாற்றி சிம்பிளிஃபை பண்ணிடுவாங்க. ஒரே ஆப்ரேஷனை ரெண்டு ஆப்ரேஷனாக போடுறது. உதாரணத்துக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு இந்த கைசன் என்னென்னா தூண்டில் பிடிக்கிறதுக்கு நீங்கள் ஒரு தூண்டில் போட்டால் ஒரு மீன் கிடைக்கும், ஒரே முட்டை பத்து தூண்டில் போட்டால் எதில் வேணாலும் மாட்டுமல்ல, ஏன் ஒன்றை பிடிப்பானே?
கண்டிப்பா.
அதுபோல் நிறைய சஜஷன் கொடுத்துருக்கிறதுல நம்ம பேசலாம். அது எல்லாத்த பற்றியும் பேசணும்.
Athulraj sir, S Karthikeyan, V C M Abhinand, Gopakumar, Satishkumar, M Raman, Mahendran.